இந்த நாட்டில் பற்று வைத்து நாட்டிற்காகவும் தாய் நாட்டிற்காகவும் தாய்க்காகவும் வாழ்ந்த ஒரு தலைவன் என்று சொன்னால் நான் பாரத பிரதமர் மோடிஜி அவர்களை சொல்லுவேன். பட்டினத்தார் துறவரத்திற்காக சென்றார், மோடிஜி நாட்டிற்காக வந்திருக்கிறார். பட்டினத்தாருக்கும் தன் தாயின் மரணம் தெரிந்தது, மோடிஜிக்கும் தன் தாயின் மரணம் தெரிந்தது. பட்டினத்தாரும் எளிமையாக இறுதிச் சடங்கை முடித்தார். இன்றைக்கு சாதாரண ஒரு கவுன்சிலருடைய தாய் இறந்தால் கூட அதை பெயராக வைத்து ஆயிரம் பேரை கூட்டக்கூடிய இந்த சமுதாயத்திலே பாரத பிரதமராக இருந்த போதும் கூட தன் தாயின் மரணத்திற்கு முடிந்த வரைக்கும் குறைந்த நபர்களையே அழைத்து மூன்றே மணி நேரத்தில் தன் தாயினுடைய இறுதிச் சடங்கை முடித்து அடுத்த கணமே பாரதத்திற்காக உழைக்க வந்த தலைவன் பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள். இதுதான் ஒவ்வொரு இளைஞர்களிடத்திலும் இந்த பாரதத்தின் மீதும் தாய்நாட்டின் மீதும் தாயின் மீதும்.